Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் 32. நாம் ஒன்று நினைத்தால் வேறொன்று நடக்கும். இதுதான் உலக வழக்கம். ரகுவின் வாழ்க்கை மட்டும் என்ன விதிவிலக்கா? அவனும் சூழ்நிலை கைதியாகி பல வேளைகளில் உணர்வுகளை கொன்றவனாகவே அவனின் நாட்களை கடத்தி வந்தான். ரத்னவேலு தாத்தாவோ அடுத்த வாரம் வீடு திரும்பி விடுவதாய் தகவல் சொல்ல, அதுவரையிலும் நிம்மதியற்று கிடந்த செல்ல பேரனுக்கோ அப்போதுதான் அப்பாடா என்றிருந்தது. தாத்தா வந்தவுடன் எப்படியாவது கோக்ஸை வீட்டுக்கு மீண்டும் கூட்டி வந்துவிட வேண்டுமென்று எண்ணம் கொண்டான் ஆகும். அவன் அழைத்து வராதவள் தாத்தா வந்து நிஜத்தை எடுத்துரைத்தால் ஒரு கால் மனம் மாறி வந்து விடுவாள் என்றொரு நம்பிக்கை கொண்டான் ஆனவன். ஒத்து வராது ஒதுங்கி நிற்கும் மணவாட்டிக்கு நாயகன் அவன் பூங்கொத்து அனுப்பி இன்றோடு 2 வாரங்கள் கடந்திருந்தன. ரகுவின் அழைப்பையும் பூமகள் அவள் ஏற்கவில்லை. குறுஞ்செய்திகளுக்கும் பதில் அனுப்பிவிடவில்லை. காத்திருந்து ஏங்கியவன் இன்றைக்கு விருந்தினை அவளை நேரடியாக சந்திக்க முடிவு செய்தான். அதனால் மாலை சீக்கிரமாகவே மனை திரும்பியவன் வாசலில் பல கார்கள் நிற்கக் கண்டு யோசனையோடு வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்தான். வாங்க மாப்பிள, ஸ்வீட் எடுத்துக்கோங்க என்று ராதிகாவோ வரவேற்பறையிலேயே சிறைப்பிடித்தாள் அண்ணன் மகனை. இறுகிய முகத்தோடு வீட்டுக்குள் ஆரவாரம் கொண்ட கூட்டத்தில் அவன் குடும்பத்தாரை கண்களால் அலசியவனோ அங்கு ஆட்டம் போடும் மொத்த கும்பலும் அத்தையின் கோஷ்டி என்பதை புரிந்து கொண்டான். அங்க என்ன பாத்துட்டு இருக்க, ஸ்வீட் எடுத்து முதல்ல வாயில போடு என்ற அத்தையோ மீண்டும் வாய் நிறைய சிரிப்பு கொண்டு காரியத்தில் கண்ணாயிருக்க, என்ன நடக்குதுங்க என்ற ரகுவோ இம்முறை அத்தையின் ஸ்தானத்தை கேள்வியிலிருந்து வெட்டி வீசியிருந்தான். வேறென்ன, மந்த்ராவோட பிரெக்னன்சி செலிப்ரேஷன் தான் என்ற ராதிகாவின் தகவலில் என்ன என்று அதிர்ச்சி கொண்டவனோ குரலில் அழுத்தம் கொள்ள, புடிக்கல புடிக்கலன்னு சொல்லிட்டு என்ன காரியம் பண்ணிருக்க நீ என்று ராதிகாவோ மருமகனின் கன்னத்தை பிடித்தாட்ட, அத்தையின் கையை கோபத்தோடு விலக்கி தள்ளியவனோ குழுமிய கூட்டத்தை நோக்கி வைத்தான் அடிகளை துரிதமாக. ராதிகாவின் கூட்டாளிகளோ அவர்களுக்கு மத்தியில் நுழைந்த ரகுவிற்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்க அவர்களை பொருட்படுத்திடாதவனோ ஜூஸ் குடித்துக் கொண்டிருந்த மந்த்ராவை தரதரவென இழுத்துக்கொண்டு தனியே வந்தான் ஒரு ஓரமாய். என்னதான் பெண்ணவள் அவனுக்கு வேண்டாதவளாகினும் அறிவை அவளும் அப்பெரிய குடும்பத்தின் வாரிசு என்பதால் பொதுவில் அவள் மானத்தை வாங்கிட ரகு விரும்பவில்லை. என்னடி நடக்குதுங்க, என்ன கூத்து இதெல்லாம்? என்ன மாமா ஒன்னும் தெரியாத மாதிரி கேக்குறீங்க? அன்னைக்கு நீங்க அடிச்ச கூத்துதான் இப்போ குழந்தையா என் வயித்துல வந்து நிக்குது என்ற நங்கையோ துளியும் பிசிறு தட்டிடாது நடிப்பை வழங்க, ஏய் பேயற வாங்கிடுவ சொல்லிட்டேன், செய்யாததை செஞ்சேன்னு சொன்னேனா எப்படி மாமா உங்களுக்கு புள்ளத்தாச்சி அடிக்க மனசு வருது? மந்த்ரா, நான் சொல்லிட்டேன், என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு, என்ன மிருகமாக்கிடாத என்றவனோ முஷ்டி மடக்கிய கரத்தை சுவற்றில் குத்த, நீங்க தான் மாமா அன்னைக்கு மிருகம் மாதிரி என்ன வேட்டையாடினீங்க, குடிச்ச உங்களுக்கு எப்படி இதெல்லாம் ஞாபகம் இருக்கும் என்றவளின் டயலாகில் மண்டை மூளையெல்லாம் இன்னும் சூடேறி போனது ரகுவிற்கு. ஏய், இந்த நடிப்பையெல்லாம் வேற எங்கேயாவது போய் வச்சுக்கோ. குடிச்சேனா இவளை கெடுத்தேனா தூக்கி போட்டு மிதிச்சேன்னா பாரு. ஆ, மிதிப்ப மிதிப்ப, பகலெல்லாம் என் பொண்ணு உனக்கு வேண்டாதவ, ராத்திரிக்கு மட்டும் ரொம்ப தேவையானவ, அப்படித்தானே என்று ராதிகாவோ மகளை ஆவேசத்தோடு நெருங்கிய ரகுவின் முன் கைகளை நீட்டி அவனை நிறுத்தினாள். சீ, வாய கழுவுங்க. உங்க பொண்ணு எப்ப என் ரூம்ல கால் எடுத்து வச்சாலோ அந்த நிமிஷத்துல இருந்து நான் இது வரைக்கும் அந்த ரூம் பக்கமே போகல. நீ போகாம தான் இப்ப அவ இப்படி வாயும் வயிறுமா இருக்காளா? அது டாக்டர்கிட்ட போனா தெரிஞ்சிடும். வா, இப்பவே போலாம் என்றவனோ மந்த்ராவின் கரம் பற்ற முனைய, உன் சந்தேகத்துக்கு ஏன் பொண்ணு ஏண்டா டாக்டர் பார்க்கணும்? நீ வேணும்னா 9 மாசம் கழிச்சு புள்ள வெளியே வந்த பிறகு உன் ஜாடை இருக்கா இல்லையான்னு பாத்துக்கோ. அது வரைக்கும் என் பொண்ணு உன் கூட எங்கேயும் வரமாட்டா என்ற அத்தை ராதிகாவின் வார்த்தைகளில் என்னதான் சினம் பொத்து கொண்டு வந்தாலும் நீதிமன்றம் என்ற ஒன்று ரகுவின் மூளைக்குள் குறுக்கா மறுக்கா ஓடி அவனை அடக்கியே வாசிக்க வைத்தது. கொழுந்து விட்டெறிந்த ஆவேசத்தை நீர் கொண்டு அணைத்திட எண்ணியவனோ கடுப்பிலான முறைப்பொன்றை அம்மா மற்றும் மகள் இருவர் மீதும் வீசிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான். புருஷன் படும் பாடு அறியாத கோக்ஸோ அவள் வீட்டு சோஃபாவில் அமர்ந்தபடி தாடிக்கார பொறுக்கியோடு அவள் கொண்ட பழைய வாட்ஸ்அப் குறுஞ்செய்திகளை வாசித்து ஏக்க பெருமூச்சு கொண்டாள். மனம் ஏனோ அவன் அருகாமையை அதிகமாகவே தேடியது. அவனுக்கு அழைக்க நினைத்தவளோ அடுத்த நிமிடமே ஆனவனின் நண்பனான தரனுக்கு அழைத்தாள். ஹே கோக்ஸ், எப்படி இருக்க? அவர் எப்படி இருக்காரண்ணா? யாரு, ரகுவா? நேத்து வரைக்கும் கவலையாதான் இருந்தான், ஆனா இதுக்கு மேல செம்ம ஹாப்பி ஆயிடுவான் போல. என்ன சொல்றீங்க அண்ணா? உனக்கு தெரியாதா கோக்ஸ், ரகு அப்பாவாயிட்டான் என்ற தரனின் உற்சாகமான அறிவிப்பில் என்ன என்று ஆடிப்போனாள் ஆகுவின் வித்தார கள்ளியவள் அதிர்ச்சி கொண்டு. மந்த்ரா அம்மா இப்பதான் கால் பண்ணி விஷயத்த சொன்னாங்க. சந்தோஷத்தை பார்ட்டி வச்சு கொண்டாடுறாங்களாம். ஆகுவும் அங்கதான் இருக்கானா, நானும் இப்ப அங்கதான் போயிட்டு இருக்கேன் என்ற தரனின் வாக்கியங்களை வாய் மூடி கதறியவளாய் கேட்ட லோட்டஸோ, உங்க ஃப்ரெண்டுக்கு வாழ்த்துக்கள் சொன்னேன்னு சொல்லிடுங்கண்ணா என்று சொல்லி அழைப்பை துண்டித்தாள். வலி உயிர் போக கத்தி கதறியவளாய் சோஃபாவிலேயே முகம் புதைத்து நீராடி கதம் தீர்த்து கொண்ட ரகுவோ லோட்டஸை காண பைக் சாவியோடு மாளிகையிலிருந்து வெளியேற, நில்லுடா, அன்னைக்கு என்னவோ பெரிய இவனாட்டம் பேசுன, இன்னைக்கு என்னன்னா இப்படி பண்ணி வச்சிருக்க என்ற புவனாவோ அதற்குள் மொத்த கதையையும் அறிந்தவளாய் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்ச, அக்கா ப்ளீஸ், நான் செய்யாததை செஞ்சேன்னு சொல்லாத, எனக்கு கெட்ட கோபம் வரும் சொல்லிட்டேன் என்றவனோ பங்களாவிற்கு டாட்டா காண்பித்து பறந்தான் பைக்கில் கோட்டுமலை பிள்ளையாரை நோக்கி. மனசென்னவோ ரொம்பவே பாரமாக இருந்தது ரகுவிற்கு. மணவாளி கோக்ஸை காணச் செல்லும் முன் நர்த்தன கணபதியை பார்க்க தோன்றியது அவனுக்கு. போனவள் ஏன் திரும்பி வந்து இப்படி அவன் வாழ்க்கையை சீரழிக்கிறாள் என்று மெய்யாகவே ரகுவிற்கு புரியவில்லை. ஆசையாக காதலித்து கட்டிய மனைவி கோக்கனதையோ யாரோ போல அவனை விட்டு எங்கோ இருக்க, இங்கோ ஆனவனோ நித்தமும் அவளின்றி நொடிகளை நரகமாக கடத்தினான். கோவிலுக்கு சென்றவன் இறைவனை பிரார்த்தித்து அங்கேயே சில மணி நேரங்கள் அமர்ந்து விட்டான். பிரச்சனை மட்டுமே அவன் வாழ்க்கையாய் இப்போதைக்கு மாறிப்போயிருக்க. முன்பெல்லாம் வேலை வீடென்று இருந்தவன் ஒவ்வொரு பிரச்சனையாய் தலை தூக்க ஆபீஸ் கோவில் என்றாகி போனான். உறவென்று நினைத்த எவனும் அவனுக்கு உண்மையாக இருக்கவில்லை. அருள் ஏதோ மூத்தவன் என்ற கடமையில் அவ்வப்போது கோக்ஸ் பற்றிய தகவல்களை மேக்னா மூலம் தம்பிக்கு தெரியப்படுத்தினான். சக்தியும் வேலை விஷயத்தையும் அவர்களின் சொந்த பகையையும் கலக்காது அவன் கடமையை செவ்வனே செய்து முடித்தான். புவனா மட்டும் எல்லோருக்குமாய் சேர்த்து அவ்வப்போது டைனிங் டேபிளில் அமரும் ரகுவை தேளாக கொட்டினாள். மந்த்ராவோ பாசம் என்ற பெயரோடு அவனை நெருங்கி வேஷம் கொண்டாள். ஜானகியும் சித்ராவும் அவனோடு கதைப்பதையே குறைத்திருந்தனர். ஆண்களோ கையாலாகாதவர்களாக நின்றார்கள். சந்திரன் மாமனாக இருந்தாலும் ஆறுதலாய் ரகுவிற்கு புத்திமதி சொன்னான். வீர் அவன் வரையில் ரகு மற்றும் மந்த்ராவின் விவாகரத்தை துரிதப்படுத்த எல்லாவித முயற்சிகளையும் எடுத்தான். பிரிந்திருந்தாலும் கணவனுக்கு ஏத்த பத்தினி லோட்டஸ் தான் என்றால் மிகையாகாது. எப்படி ரகு நொந்து போன மனதோடு ஆகனை தேடி வந்திருந்தானோ அதே போலவே சில்லாய் போன இதயத்தோடு கோக்ஸும் வந்திருந்தாள் கௌரி மைந்தனை காண அதே ஆலயத்திற்கு. புண்பட்ட நெஞ்சின் குமுறல்களை சத்தமில்லாது ஓலமிட்டு கஜமுகனிடம் கொட்டி தீர்த்த தளிரியலோ தூணொன்றிலோரம் சாய்ந்தமர்ந்தாள் வீங்கி போன முகத்தோடு. ரகுவோ எதேர்ச்சியாக நாயகி அவளுக்கு எதிரே இருந்த தூணில் சாய்ந்தபடி நின்றிருந்தான். எப்போதும் போலவே கைகளை நெஞ்சுக்கு குறுக்கே கட்டியபடி. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இருப்பினும் ரணத்தில் உழன்றிருந்தவர்களின் நிஜமோ அவர்களின் சுற்றத்து நிலையை முழுவதுமாக மாயமாக்கியிருந்தது. நான்கு விழிகளும் மிடல் கொண்டு கலங்கி நிற்க வழிந்தோடியது வஞ்சியின் கண்ணீர் அடங்காது கன்னத்தில் வழிந்திறங்கி. ரகுவின் அம்பகங்களோ உள்ளுக்குள் கொண்ட கோபமும் வலியும் ஒரு சேர ஆண்மகனாய் பொதுவில் கண்ணை கசக்க முடியா நிலையில் அவனை தலைகுனிய வைத்தது. நீர் தரையில் சொட்டிட பட்டென்று முகத்தை கையால் மறைத்து கொண்டவன் அப்படியே யாரும் அறியா வண்ணம் திட்டிகளை துடைத்துக் கொண்டான்.
எங்கே நேரங்கடக்க சுயத்தை மொத்தமாக இழந்து இருக்குமிடம் மறந்து ஒப்பாரி வைத்து விடுவாளோ என்ற பயத்தில் தெரியலை கோக்சோ தளத்திலிருந்து வெளியேறினாள். வித்தாரக்கள்ளியின் மடியில் படுத்து குலுங்கி அழவேண்டும் போலிருந்தது ரகுவிற்கு. ஆனால் அதற்கு வாய்ப்பில்லை என்று உணர்ந்தவனோ மூடிய கையை முகத்திலிருந்து கீழிறக்கியவனாய் ஆலயத்திலிருந்து வெளியேறினான். சேரத் துடித்த ஜோடிகளோ கடைசி வரை உணரவே இல்லை இருவரும் எதிரெதிரே இருந்த சங்கதியை. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். நன்றி, வணக்கம்.